அழகான பெண். அவளுக்கு நடந்ததோ பெரும் கொடுமை. ஆம், India pakistan எல்லையில் மாட்டிக்கொண்ட பெண். துரத்தி துரத்தி வேட்டையாட நினைத்த கயவர்கள். கடைசி நொடியில் தீவிரவாதிகளிடம் சிக்கிய பெண். கடைசியில் நடந்த யாரும் எதிர்பார்க்காத அதிசயம். India pakistan பிரச்சனை நாளுக்கு நாள் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் தற்போது அந்த பிரச்சனையால் மாட்டிக்கொண்ட ஒரு பெண்ணின் துயரத்தை பாருங்கள். அழகான பெண் ஆயிஷா, 20 வயது. ஒரு நொடியில் தன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது என்று நினைத்துக்கூட பார்த்திருக்க மாட்டாள். கராச்சியில் உள்ள ஒரு ஷாப்பிங் மாலில் இருந்தபோது திடீரென வெடித்த குண்டு, இரத்த வெள்ளத்தில் தாயும் தந்தையும். அந்த சம்பவம் தன்னுடைய தாய் தந்தையை நிரந்தரமாக அவளிடமிருந்து பிரித்தது. ஆயிஷா எதற்கும் கவலைப்படவில்லை. இருண்ட காலத்தில் கூட ஒரு நாள் வெளிச்சம் வரும் என்று நம்பிக்கொண்டிருந்தாள். இருப்பினும் பெற்றோர் இல்லாத வாழ்க்கை நரகம் என்பதை அவள் புரிந்து கொள்ளும் நாள் வந்து கொண்டிருந்தது. ஆண்களைப் போல வேடமிட்ட கழுகுகள் நிழல் மூலைகளிலிருந்து அவளை பார்த்துக் கொண்டிருந்தன. ஒரு காலத்தில் சிரித்து உறவாடிய அண்டை வீட்டார் கதவுகளுக்குப் பின்னால் கிசுகிசுக்கத் தொடங்கினர். ஒரு நாள் அவள் எதற்காக இத்தனை நாட்கள் பயத்தில் இருந்தாலோ அந்த நாள் வந்தது. வாழ்க்கையில் அந்த இரவை அவள் மறக்க வாய்ப்பில்லை. அவளின் வீட்டின் பின்புற கதவை தட்டினார்கள். ஓடோடி சென்றாள். ஓட்டை வழியாக பார்த்ததில் எல்லாம் ஆண் வேடத்தில் அவளின் தசைகளை கிழிக்க காத்திருந்த கழுகுகள். வேகமாக நன்றாக தாழிட்டுக் கொண்டாள். விடவில்லை அவர்கள். தட்டிக்கொண்டே இருந்தார்கள். திறக்க சொல்லி கத்தினார்கள். தன்னுடைய கடவுள் பெயரை கூறி சத்தமாக கத்தினாள். அந்த ஒரு சத்தம் அனைத்து சத்தத்தையும் அணைத்தது. பிறகு ஒரு கடிதம் அவள் கதவின் கீழ் வந்து விழுந்தது. உள்ளே ஒற்றை பெயர், சக்ரா அத்தை. ஒரு முகவரி, இந்திய எல்லையில். அத்தை சக்ராவை பற்றி அவள் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் அவளுக்கு வேறு வழியில்லை. நடுங்கும் கைகளுடன் தன்னிடமிருந்த சிறிய பொருட்களை அவள் பேக் செய்தாள். ஒரு பேருந்து, ஒரு ரிக்ஷா, இரவின் மறைவில் ஒரு மறைவான பாதை. இறுதியாக India pakistan எல்லையின் முள்வேலி அடிவானம். ஆனால் பாதுகாப்பு என்பது இங்கு ஒரு மாயை. எல்லை பகுதிகள் ஒரு புகலிடமாக இருக்கவில்லை. அவை ஒரு போர்க்களமாக இருந்தன. பயங்கரவாதத்திற்கும் அமைதிக்கும் இடையே ஒரு கொதிநிலை பனிப்போர். வயல்களில் பரவிய மூடுபனியை விட அடர்த்தியான பதற்றம். வசமாக மாட்டிக்கொண்டாள் ஆயிஷா. தன்னுடைய அத்தையை தேடி வந்தது தவறு என கருதினாள். துப்பாக்கி சூட்டிற்கு இடையே மாட்டிக்கொண்டாள். ஓர் இரவு தொலைதூர குண்டுகளால் தரை அதிர்ந்தது. வானம் ஆரஞ்சு நிறத்தில் எரிந்தது. வீரர்கள் அணிவகுத்துச் சென்றனர். பயங்கரவாதிகள் சுற்றித் திரிந்தனர். ஒளிந்து கொண்டாள் அவள். கடும் மழை, கடும் குளிர். இதற்கிடையில் தீராத பசி. கண்களில் நீர் வழிந்தது. ரோஜா பூ போல் இருந்த கால்கள் தற்போது சிவந்து சீழ்வடிய ஆரம்பித்தது. எப்படியும் இந்த இடத்தில் இருந்து காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கை எப்போதும் இருந்தது. திடீரென்று அந்த அதிசயம் நடந்தது.
ஒரு உறுதியான குரல், அமைதியாக இரு, நீ இப்போது பாதுகாப்பாக இருக்கிறாய். பார்த்தாள். இந்திய ராணுவம். மெய் சிலிர்த்து போனாள். தற்போது வரை இந்தியாவை பற்றியும் இந்திய ராணுவம் பற்றியும் தவறாகவே நினைத்திருந்தாள். ஆச்சரியப்பட்டாள். உடனே அந்த நபர் தன் கைகளை கொடுத்து தூக்கிவிட்டார். அவளுக்கு ஒரு இதமான போர்வையை போர்த்தி விட்டாள். அவளுக்கு தண்ணீர் கொடுத்தார். இனி உன்னை யாரும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று உறுதியளித்தார். ஆயிஷாவுக்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டது. சீருடையில் இருந்த ஒருவரால் மட்டுமல்ல, ஆனால் அவளை ஒரு சகோதரியைப் போல நடத்திய ஒரு முழு படைப்பிரிவாலும். The great Indian Army. Ayesha தனது புது வாழ்க்கையை தொடங்கினாள். மோதல்களால் அனாதையான குழந்தைகளுடன் அவள் பணியாற்றத் தொடங்கினாள். வெறுப்பால் சூழப்பட்ட ஒரு நாட்டில் ஆயிஷா அமைதி பாலமாக மாறினார். இருண்ட காலங்களிலும் கூட. This is Aisha story. This is the story of survival, of faith, of unbreakable spirit.